கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் பாக்யா வீட்டுக்குள்ளே வந்து தங்கி இருந்தது மட்டுமல்லாமல் பாக்யாவை சுற்றி சுற்றி அந்த வீட்டுக்குள்ளேயே வழிய வர்ற கோபியை பார்த்தா கொஞ்சம் கூட சகிக்க முடியலைன்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரமோக்கான ப்ரெடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். ஹவுஸ் ஓனருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிற ராதிகா, இமீடியட்டாக இன்னும் 2 நாளில் நாங்கள் இந்த வீட்டை காலி பண்ணிட்டு வெளியூருக்கு போக போகிறோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்ச உடனே அது வரைக்கும் எதுவுமே புரியாமல் நின்றுட்டு இருந்த கமலாவும் மயூரியும் ராதிகாவை அதிர்ச்சியோட பார்க்குறாங்க. கமலா கேட்குறாங்க, என்ன ராதிகா திடீர்னு இப்படி ஒரு பெரிய முடிவு எடுத்திருக்க அப்படின்னு கேட்ட உடனே மயூரியும் கேட்குறாங்க, ஏன் மம்மி இப்படியெல்லாம் ஒரு திடீர்னு அவசர அவசரமா முடிவெடுக்கிறீங்க, அதுவும் நாளைக்கு என்னோட பர்த்டே பார்ட்டி வச்சுட்டு இப்படி முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு ராதிகா கிட்ட கேட்குறாங்க மயூரி. உடனே ராதிகா சொல்றாங்க, அதெல்லாம் ஒரு பர்த்டே பார்ட்டியும் நமக்கு இல்லை, செலிப்ரேட் பண்றதும் கிடையாது அப்படின்னு சொல்லி விட்டுறாங்க. அப்ப கமலா ராதிகா கிட்ட கேட்குறாங்க, எனக்கு தெரியுதுடி நீ ஏன் இப்படி பேசுறேன்னு, அங்கே மாப்பிள்ளைய பார்க்கறதுக்காக பாக்யா வீட்டுக்கு போனேன், அங்கே அந்த கிழவி ஈஸ்வரி இருந்திருக்கும், உன்னை பற்றி ஏதாவது தப்பு தப்பாக பேசி மாப்பிள்ளை கிட்ட முதல்லயே ஸ்ருதி ஏற்றி வச்சிருக்கோம், அதனால் அவரும் நாளைக்கு மயூரியோட பர்த்டேக்கு வரமாட்டேன்னு சொல்லியிருப்பாரு, அந்த டென்ஷனில் வந்து தான் நீ இப்படி ஒரு பெரிய முடிவு எடுத்திருக்கங்கிறது எனக்கு தெரியுது, இரு அங்கே பாக்யா வீட்டுக்கு போய் அந்த கிழவியை உண்டில்லைன்னு நான் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொன்ன உடனே ராதிகா சொல்கிறாங்க, ஏம்மா நாம் எதுக்கு அவங்களையெல்லாம் பேசணும், முதல்ல உங்கள் மாப்பிள்ளை கோபியே என் கூட வாழ்கிறதுக்கு விருப்பம் இல்லை, அவரோட பொண்ணு இனியாவோட டான்ஸ் காம்படிஷன் தான் முக்கியம்னு முகத்தில் அடிச்ச மாதிரி சொல்லிட்டாரு, நாளைக்கு மயூரியோட பர்த்டே பார்ட்டிக்கு கூட வரலன்னு சொல்லிட்டாருமா, எனக்கு இதிலிருந்து புரியுது, என்ன இருந்தாலும் இனியா அவர் பெத்த குழந்தை, மயூரி அவர் பெக்கல இல்லை, அதனால தான் அப்படி பேசியிருக்காரு, அதனால நம்ம இங்கிருந்து ஒதுங்கி போய்க்கிறது தான் நமக்கு நல்லது, அது மட்டும் இல்லைம்மா நான் நிரந்தரமாக ஒரு முடிவு எடுத்துட்டேன், நான் டிவோர்ஸ் அப்ளை பண்ணலான்னு, அதனால தான் இங்கிருந்து கிளம்பி நம்ம பாம்பே போயிடலான்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன், அதனால ஹவுஸ் ஓனருக்கும் கூப்பிட்டு சொல்லிட்டேன் வீட்டை காலி பண்ணுறதுக்கு, நீங்களும் உங்களோட மென்டலை மாற்றிக்கங்க அதுக்கு தகுந்த மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. உடனே கமலா சொல்கிறாங்க, நீ வேணும்னா எடுத்தோம் கவுத்தோனே எப்படி வேணாலும் முடிவு எடுத்துக்க ராதிகா, ஆனால் என்னால் அப்படியெல்லாம் இருக்க முடியாது, அதே மாதிரி மயூரி குட்டியும் இங்கே கோபி மாப்பிள்ளை கிட்ட இருக்கிற மாதிரி சந்தோஷமாக வெளியில் போனால் இருக்க மாட்டா, அதனால் உன்னையும் அவரையும் சேர்த்து வைக்காம நான் விடவே மாட்டேன், நானா அந்த ஈஸ்வரியா நீயா அல்ல பாக்யாவான்னு பாத்துடலாம் 2ல 1 அப்படின்னு சொல்கிறாங்க கமலா ராதிகா கிட்ட. அங்கே பாக்யா வீட்டில் கோபி அப்படி ராதிகா கிட்ட பேசுனதை நினச்சி நினச்சி ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. எப்படியோ கோபிக்கு பழையபடி இங்கே நம்ம குடும்பம் தான் முக்கியம்னு இப்பவாவது புத்தி வந்துச்சே, ரொம்ப நன்றி சாமி அப்படின்னு கடவுளுக்கு நன்றி சொல்லிட்டு சிரிச்சுட்டு கோபி கூட ஹாலில் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப அங்க ஹவுஸ் ஓனர் கிட்ட இருந்து கால் வந்ததால கோபி அதிர்ச்சியாகி பேசுறாரு. அது மட்டும் இல்ல, ராதிகா அங்க வீட்டை காலி பண்ண போறாங்கிற நியூஸையும் கோபிக்கு சொன்ன உடனே கோபி அதிர்ச்சியாகி, சார் சார் அப்படியெல்லாம் இல்லை, வீட்டை அவ காலி பண்ண மாட்டான், நான் பேசிட்டு உங்களுக்கு கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு ஓனர் கிட்ட சொல்றாரு. உடனே ராதிகாவுக்கும் கால் பண்ணி அவர் பேசுறாரு. உடனே ராதிகா சொல்றாங்க, கோபி, உங்களுக்கு உங்கள் குடும்பம், உங்கள் அம்மா, உங்கள் குழந்தை, உங்கள் இனியா, செழியன், பாக்யான்னு எல்லாரும் இருக்காங்க. நீங்கள் அவங்கள பற்றி மட்டும் கவலைப்படுங்க. என்னையும் மயூரியையும் பார்த்துக்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா ஃபோனை கட் பண்ணிடுறாங்க கோபத்தில். அங்கே கிச்சனில் சமைச்சிட்டு இருக்க பாக்யா இங்கே என்னமோ பிரச்சனை நடக்குது, கோபியோட முகமே சரியில்லையே அப்படின்னு யோசிச்சுட்டே இங்கே ஹாலுக்கு வர்றாங்க. அப்போ கோபி ஒரே பதட்டத்தோட ராதிகாக்கு மறுபடியும் மறுபடியும் கால் பண்ணுறத ஈஸ்வரியும் பாக்யாவும் அதிர்ச்சியோட பார்த்துட்டே இருக்காங்க. அங்கே ராதிகாக்கு ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு பாக்யா எப்பவும் போல நல்லவங்கள மாதிரியே நினைக்கிறாங்க. ஆனால் கோபி ராதிகா ஃபோனை எடுக்கலை அப்படின்னு டென்ஷன் ஆகிட்டே இருக்காரு அங்கே இங்கேயும் நடந்துட்டே ஹால்குள்ள. ஆனால் இங்கே உற்சாகத்தில் ராதிகா கூட நாளைக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுக்கு கோபி வரலைன்னு சொன்னதை கொண்டாடியே தீரணும்னு நினைச்ச ஈஸ்வரி உடனே கிச்சனுக்கு போய் ஸ்வீட் நிறைய போட்டு அல்வா கிண்டி கொண்டு வந்து கொடுக்குறாங்க கோபிக்கு. அதை எல்லாத்தையுமே அங்கே கான்சென்ட்ரேட் பண்ணுற அளவுக்கு கோபிக்கு நிலைமை இல்லை. ஏன்னா அவர் மனசு ஃபுல்லாக அங்கே ராதிகா வீட்டை காலி பண்ணிட்டு போயிடுவாளா, அவ எங்கே போவா, மயூரி என்ன பண்ணுவா அப்படின்னு முழு மனசும் அங்கே தான் அவருக்கு ஒட்டி இருக்கு. ஆனால் ஈஸ்வரி சந்தோஷத்தில் ஹல்வா கொண்டு வந்து கோபி கிட்ட கொடுக்கும் பொழுது கோபி சொல்கிறாரு, அம்மா ப்ளீஸ் இப்போதைக்கு என் மைண்டு கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருக்குது, என்னை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு கோபி சொல்கிறாரு ஈஸ்வரி கிட்ட. உடனே ஈஸ்வரி செல்லமாக கோவிச்சுட்டு சொல்கிறாங்க, என்னடா கோபி, உனக்காகத்தானே நான் ஆசையாக அல்வா கிண்டி கொண்டு வந்து கொடுத்துருக்கேன், ஒரே ஒரு ஸ்பூன் டேஸ்ட் மட்டும் பாருடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பொழுதே ராதிகா மறுபடியும் வேக வேகமாக இங்கே பாக்யா வீட்டுக்குள்ளே வர்றாங்க. அதை பார்த்து அதிர்ச்சி ஆகிறாங்க ஈஸ்வரியும் கோபியும். ஈஸ்வரி நினைக்கிறாங்க, என்ன இவ இப்போதானே வெளியில் போனா, அதுதான் நெத்தி அடித்து சொன்னானே நான் மயூரியோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டேன், இனியாவோட டான்ஸ் காம்படிஷன் தான் முக்கியம்னு, அதுக்கப்புறமும் இவ எதுக்கு மறுபடியும் வந்திருக்கா அப்படின்னு யோசிச்சுட்டே எழுந்திருச்சு நிற்கிறாங்க சோஃபால இருந்து ஈஸ்வரி. உடனே உள்ள வர்ற ராதிகா, கோபி உங்ககிட்ட ஒரே ஒரு நிமிஷம் கடைசியாக நான் பேசிக்கலான்னு விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோபி சொல்கிறாரு, என்ன என்ன ராதிகா, ஏன் இப்படி திடீர் திடீர்னு முடிவெடுக்கிறேன் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ராதிகா சொல்கிறாங்க, ஏன் கோபி நீங்கள் அங்கே வருவீங்க அங்கே வருவீங்கன்னு நானும் ஒவ்வொரு நாளும் நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் எங்களை சுத்தமாக என்னையும் மயூரியையும் மறந்துட்டீங்கிறத புரிஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் அடுத்த கட்ட ஸ்டெப் நான் எடுத்துகிட்டு போகிறது தானே என்னோட லைஃப்பில் எனக்கு சேஃப்டி. அதனால் நாளைக்கு அந்த வீட்டை காலி பண்ணிட்டு நாங்கள் பாம்பே போகலான்ட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லை, மயூரிக்கு நாங்கள் அட்மிஷன் ஆல்ரெடி அண்ணா கிட்ட சொல்லி போட்டாச்சு. அதனால் எங்களோட முடிவில் எந்த மாற்றமும் இல்லை கோபி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோபி ராதிகாவோட காலில் விழுகாத குறையா கெஞ்சுற மாதிரி முகத்தை வச்சுட்டு பார்க்குறாரு. ராதிகா ப்ளீஸ், ராதிகா ப்ளீஸ், ஏன் இப்படி உடனடியாக டெசிஷன் எடுக்கிற? கண்டிப்பாக அவசரத்தில் எடுக்கிற எந்த முடிவும் தப்பாக தான் ராதிகா முடியும் அப்படின்னு சொல்கிறாரு கோபி. உடனே பாக்யா சொல்கிறாங்க, ஏன் ராதிகா ஏன் இப்படி ஒரு தப்பான முடிவு எடுத்திருக்கீங்க அப்படின்னு கேட்ட உடனே ராதிகா சொல்கிறாங்க, பாக்யா, இது வரைக்கும் நீங்கள் நல்லவங்கள மாதிரி இருந்து எனக்கு ஆறுதலாக கொடுத்த வாக்குகளுக்கெல்லாம் ரொம்ப நன்றி அப்படின்னு பாக்யாவை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு ராதிகா கோபி கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. கோபி, நாங்கள் இன்னைக்கு நைட் கிளம்பி பாம்பேக்கு நாளைக்கு காலையில் ரீச் ஆகணும். அதுக்காக நான் என்னென்ன ஜாமானம் எல்லாம் பேக்கப் பண்ணணுமோ எல்லாம் பேக்கப் பண்ணுற வேலையை ஆரம்பிச்சாச்சு. கடைசியாக உங்களை ஒரே ஒரு டைம் கண்ணில் பார்த்து சந்தோஷமாக சொல்லிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. உடனே கோபி ராதிகா ராதிகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கேட்குறாரு. ஆனால் ராதிகா அதையெல்லாம் கண்டுக்காம பாய் பாய் கோபி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்து கிளம்பி போயிடுறாங்க. ஆனால் கோபிக்கு மனசு என்னவோ ராதிகாவை விட்டுடக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு வெளியில் போன ராதிகாவுக்கு பின்னாடியே ராதிகா ராதிகா அப்படின்னு கேட் வரைக்கும் கெஞ்சி காலில் விழுகாத குறையா ராதிகா பின்னாடியே போகிறாங்க. ஆனால் ராதிகா வந்துட்டு பின்னாடியே கோபி வர்றதை கொஞ்சம் கூட கண்டுக்காம வேகமாக நடந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் உள்ள வர்ற கோபி கிட்ட ஈஸ்வரி சொல்கிறாங்க, அவ போனா போகட்டும்டா, சனி ஏன் தொலைஞ்சிச்சுன்னு விடு அப்படின்னு சொன்ன உடனே கோபி சொல்கிறாங்க, இல்லைம்மா நிறையா டிஃபிகல்ட் சுச்சுவேஷனில் ராதிகா எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கா, அவளை அவ்வளவு சீக்கிரம் விட முடியாது, மறக்க முடியாதுன்னு சொன்ன உடனே மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறுதே அப்படின்னு நினச்சிட்டு ஈஸ்வரி கோபி கிட்ட சொல்கிறாங்க, சரிப்பா கோபி, என்ன பண்ணுறது அதுக்கு, நீ இங்கே உன் பிள்ளை பசங்களோட எல்லாம் இருக்கணும்னு ஆசைப்படுற, ஆனால் அவ அதை புரிஞ்சுக்காம உன்னை கம்பல் பண்ணி அங்கே கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சா அப்போ நாங்கள் பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கேட்குறாங்க. உடனே பாக்யா சொல்கிறாங்க, அத்தை இத்தனை நாளாக நம்ம பாவமா இல்லையா, இப்போதான் திடீர்னு உங்களுக்கு அந்த நினப்பு வருதா நம்ம பாவம்னு? அதை பற்றி அவரே மறந்துட்டு தானே நம்மளை எல்லாத்தையும் சுத்தமாக விட்டுட்டு தலைமொழ்கிட்டு ராதிகா வீட்டுக்கு போனார், அப்போ அதவே நிரந்தரமாக வச்சுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா சொல்கிறாங்க. உடனே ஈஸ்வரி பாக்யா கிட்ட சொல்கிறாங்க, பாக்யா நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கியா, ஏற்கனவே என் பையன் கோபி டென்ஷனில் இருக்கா, இப்போ வந்துட்டு போனாலே அவ ராதிகா தலையில் ப்ரெஷரை ஏற்றி விட்டுட்டு போயிட்டா, அது மட்டும் இல்லாமல் அவங்கள பற்றி மட்டும்தான் செல்ஃபிஷாக யோசிக்கிறா, இவனோட ஹெல்த் இப்போதான் ஹார்ட் அட்டாக் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லாகி இருக்கான்னு தெரியாமல் இப்படி வந்து அவனுக்கு ஒரு அதிர்ச்சியாக பேசுகிற மாதிரி பேசிட்டு போறா பாரு, அவளும் அவன் மூஞ்சியும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்கிறாங்க. உடனே கோபி சொல்கிறாரு, இல்லைம்மா ராதிகாவை பேசாதீங்க, நான் ஒன்னே ஒன்று சொல்லுவேன், அதுக்கு ஒத்துக்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரியையும் பாக்யாவையும் பார்த்துட்டு கேட்குறாங்க கோபி. அப்போ ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்னப்பா உனக்காக நாங்கள் என்ன வேணாலும் செய்வோம், ஆனால் நீ மட்டும் எங்களை விட்டுட்டு அதோ போறாளே ராதிகா அவ கூட போய் பழையபடி இருந்துடக்கூடாது, நீ எல்லாருமே நம்ம இந்த வீட்டில் தான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. உடனே கோபி சொல்கிறாங்க, அம்மா நான் உங்களோட சந்தோஷத்தையும் பூர்த்தி செய்யணும், அதே சமயம் என்னை நம்பி வந்த ராதிகாவையும் மயூரியையும் கடைசி வரைக்கும் காப்பாத்துறதும் என்னோட கடமை தானே அப்படின்னு டைலாக் பேச ஆரம்பிக்கிறாரு கோபி. உடனே ஈஸ்வரி, ஆமாப்பா அது உன்னோட விருப்பம், உன்னோட கடமையாக கூட நீ நினைக்கலாம், அதை நான் தப்புன்னு சொல்லலை அப்படின்னு அப்படியே நழுவுற மாதிரி பேசுகிறாங்க ஈஸ்வரி. உடனே பாக்யா கேட்குறாங்க, அதனால் என்ன பண்ணலான்னு நினப்பு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க கோபியை பார்த்து பாக்யா. உடனே கோபி சொல்கிறாரு, அதனால் பாக்யா பாக்யா நீ நினச்சா வேணும்னா ஒரே ஒரு பாசிபிலிட்டி இருக்குது, அதுக்கு உன்னோட சம்மதம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்கிறாரு.
உடனே பாக்யா சொல்கிறாங்க, என்ன மிஸ்டர் கோபி, உங்கள் மனைவி ராதிகா கூட நீங்கள் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு நான் என்ன பாசிபிலிட்டி சொல்லணும், என்கிட்ட என்ன பாசிபிலிட்டி இருக்குது எனக்கு புரியலை அப்படின்னு பாக்யா பார்க்குறாங்க. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, பாக்யா அவன் தான் எதுவோ சொல்ல வரான்ல, கொஞ்சம் நேரம்தான் அமைதியாக இரு அவன் சொல்கிறத கேட்குற வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ பாக்யா மேலே தப்பு இருக்கிற மாதிரி வழக்கம் போல் ஈஸ்வரி பாக்யாவையே குறை கூறுறாங்க. அந்த சமயம் பார்த்து கோபி சொல்கிறாரு,
அங்கே ராதிகா குடியிருக்கிற வீட்டோட ஹவுஸ் ஓனர் ராதிகா வீட்டை காலி பண்ணுறேன்னு அவசரமாக சொன்னதுனால சரியான கோபத்தில் இருக்காரு. அதனால் மறுபடியும் அவளை அந்த வீட்டில் நான் பேசி இருக்க வைக்கிறதுக்கு சான்ஸ் கேட்டாலும் அவர் கொடுக்க மாட்டார். இமீடியட்டாக காலி பண்ணுங்க அப்படின்னு தான் நம்மளை மிரட்டுவார். அதனால் இன்னொரு 2 மாதத்துக்கு ராதிகா இங்கே பக்கத்தில் வேறு வீடு ஏதாவது பார்த்து குடி போகிற வரைக்கும் இங்கே பாக்யா வீட்டிலையே என் கூடவே தங்கட்டுமே அப்படின்னு சொன்ன உடனே ஈஸ்வரி சரியான கோபம் வந்துடுது. என்னப்பா கோபி சொல்கிற அப்படின்னு வாயை திறந்த உடனே லைட்டாக நெஞ்சு வலி வர்ற மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறாரு கோபி. உடனே பாக்யாவும், ச்சே இவன்லாம் என்ன மனுஷன், இவன் துரோகமும் பண்ணிட்டு ஓடி போய் ரெண்டாவதாக அவளை கல்யாணம் பண்ணி அந்த குழந்தையையும் அவளையும் விட்டுட்டு திரும்பவும் இங்கே இவன் வந்து இருந்ததும் இல்லாமல் இப்போ அவளோட குடும்பத்தையே இங்கே கொண்டு வந்து வைக்கணும்னு நினைக்கிறானே, சேச்சே இதெல்லாம் எப்படி இவனால் முடியுது, இவனெல்லாம் ஒரு மனுஷனா அப்படின்னு நினச்சிட்டு பாக்யா உடனே ஈஸ்வரியை பார்த்து முறைக்கிறாங்க. அந்த சமயம் நெஞ்சு வலிக்குதுன்னு கோபி சொன்னதால் பதறிப்போன ஈஸ்வரி, பாக்யா என்ன முறைச்சிட்டே இருக்க, நீ முறைக்கிறங்காட்டி தான் அவனுக்கு இப்படி ஹார்ட் அட்டாக் வருது, கொஞ்சமாவது அவனோட மனைவியா அவனோட மனசை புரிஞ்சு நடந்துக்க, இப்போ பாரு நீ ஆரம்பத்தில் இருந்து இவன் கூட சந்தோஷமா பேசியிருந்தேன்னா இப்போ வந்தாலே ராதிகா அவளை பற்றி அவன் நினச்சிருக்கவே மாட்டான், நீ பிடி கொடுக்காம கோபி கிட்ட பேசினங்காட்டி தான் இப்போ அவளை ராதிகாவை பார்த்த உடனே அவனுக்கு பாசம் இலகி மறுபடியும் ராதிகா கூட போய் வாழணும்னு அவன் நினைக்கிறான், இப்போ நமக்கு தானே பிரச்சனை, எல்லாம் உன்னாலதான் பாக்யா அப்படின்னு வழக்கம் போல ஈஸ்வரி பாக்யா மேலேயே பராது சொல்றாங்க. உடனே டாக்டருக்கு ஃபோன் பண்ணி வர வைக்கிறாங்க. உள்ள வந்த டாக்டர் கோபியை செக் பண்ணி பார்த்துட்டு சொல்றாரு, இவருக்கு மறுபடியும் மைல்டு அட்டாக், செகண்ட் அட்டாக் அப்படின்னு. உடனே ஈஸ்வரி பதறி போய், ஐயோ கோபி என்னடா என்ன இப்படியாச்சு, நீ ஏன்டா டென்ஷன் ஆகிற அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதலா பக்கத்திலேயே உட்காந்து நெஞ்ச நீவி கொடுத்துட்டே டாக்டரை பார்க்குறாங்க. உடனே டாக்டர் சொல்றாரு, அம்மா இவருக்கு அதிர்ச்சியான சம்பவமோ அல்லது இவர் மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது விஷயமோ சொல்லாதீங்க கொஞ்ச நாளைக்கு. ஏன் சொல்றேன்னா இப்போதானே சர்ஜரி முடிஞ்சிருக்கு, அப்படி ஏதாவது
நீங்கள் சொன்னீங்கன்னா தான் இப்படியெல்லாம் மைல்டு அட்டாக் வர்றது, கடைசி நேரத்தில் அவருக்கு உயிருக்கு கூட ஆபத்தாக முடியறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் இவரோட மனசு கோணாமல் பார்த்துக்கிறது உங்களோட பொறுப்பு தான், உங்கள் ஃபேமிலியை சேர்ந்தவங்களோட பொறுப்பு தான்னு டாக்டர் சொல்லிட்டு போயிடுறாரு. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, எல்லாம் அந்த ராதிகானால வந்தது. சிவனேன்னு இவன் சந்தோஷமா இனியா நானுன்னு சந்தோஷமா பேசிட்டு இருந்த கோபியை அவ பிள்ளைக்கு பர்த்டேன்னு கூட்டிட்டு போகலான்னு வந்து எத்தனையோ பிரச்சனை பண்ணி இப்ப பாரு என் பையனவே ஒரே அடியா போக வச்சிருவா போல அந்த ராட்சசி அப்படின்னு சொல்லிட்டே பேசுறாங்க ஈஸ்வரி. உடனே பாக்யா பாக்குறாங்க ஈஸ்வரிய.
உடனே ஈஸ்வரி சொல்றாங்க, பாக்யா பாத்தியா, அந்த ராதிகா தான் கோபியை புரிஞ்சுக்கலனா நீ கூடவா கோபியை புரிஞ்சுக்கல? நீ பேசாம இப்போ அவன் சொன்னதுக்கு சரி இங்கேயே ராதிகாவை வந்து இருக்கட்டும்னு சொல்லி விட்டுருந்தேனா இப்போ இவனுக்கு அட்டாக் வந்திருக்குமா? இப்போ எப்படியோ எல்லாரும் சேர்ந்து என் பையனை ஒரே அடியா அனுப்பிச்சிருவீங்க மேலே அப்படின்னு ஈஸ்வரி கண்ணீர் விட்டு பேசுறாங்க.
உடனே பாக்யா, ச்சே இவன் மூஞ்சில முழிக்கிறக்கே பிடிக்கல, இவனை ஐயோ பாவம்னு சொல்லிட்டு அன்னைக்கு நடுராத்திரியில சரி ஹெல்ப் பண்ண போகலான்னு போனதுக்கு இப்படி எங்கெங்கேயோ சுற்றி இப்போ அவன் வந்து இங்கே இருக்கிறதும் இல்லாமல் அவன் ரெண்டாவது பொண்டாட்டி புள்ள எல்லாத்தையுமே இங்கே கூட்டிகிட்டு வந்து இருக்க வைக்கணும்னு நினைக்கிறானே, கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல். சீ, இவன்லாம் மனுஷ ஜென்மமே கிடையாது, இவனை பேசாம அன்னைக்கே சாக விட்டுருக்கணும்னு நினைக்கிறாங்க பாக்யா.